என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க நண்பர்களை சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நிமிஷம் நான் உங்கள்கிட்ட வீடியோ போடுற கட்டத்துல உலக தலைவர்கள் எல்லாம் வந்து கனவை கலைச்சிட்டு தூக்க முடியாம இருக்காங்க. இப்போ மக்களும் நகையை வாங்கலாமா வேணாமா, தங்கத்துல முதலீடு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பமா இருந்துகிட்டு இருக்காங்க. நகை வாங்கலாமா வேண்டாமா, நகை வந்து இன்னும் உயருமா, இன்னுமே வந்து திடீர்னு குறைஞ்சிருமா அப்படின்னு பலதரப்பட்ட சந்தேகங்கள் நமக்கு இருக்கு. நகை வந்து உயர்றதுக்கு என்ன காரணம்? இதுக்கான ஒரு மனிதர் செஞ்ச மிகப்பெரிய தவறு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உலக பொருளாதார நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மனிதர் யார் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த வீடியோல நான் வளர்க்க போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலோட நெருங்கிய சொந்தங்களா பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நகை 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 பெண்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆபரணங்கள். சோ மனிதர்கள் எல்லாருமே வந்து வேர்ல்டு வைடுல, குறிப்பா இந்தியாவுல தமிழ்நாட்டுல நகையை வாங்கக்கூடிய ஒரு மக்களா தான் நம்ம இருக்கிறோம். நகை வந்து பல வகையில வாங்குறோம். தங்கமா வாங்குறோம், ஆபரணமா வாங்குறோம், எப்படி வேணாலும் முதலீடு பண்றோம். சோ நகைக்கு வந்து கடந்த வருஷம் லாஸ்ட் ஜனவரியில பாத்தீங்கன்னா 7,000 ரூபாய் இருந்து இன்னைக்கு 12,500 ரூபாய், 12,600 ரூபாய் ஆயிடுச்சு. ஒரு சவரன் பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா 1,17,000 ரூபாய் இருக்கு. வெள்ளியை பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஜனவரிக்கு பாத்தீங்கன்னு சொன்னாங்க கிட்டத்தட்ட 80 ரூபாய் 85 ரூபாய் இருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா 320 ரூபாய் இருக்குது. கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் விலை ஏறி இருக்குனுங்க தங்க வெள்ளியில. நகைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60,000 ரூபாய்க்கு மேல ஏறி இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னாக்கா ஒரே ஒரு மனிதர் தான், அவர் தான் வந்து ஜனாதிபதி, யூஎஸ் உடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப். இவர் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள பிரச்சனையை சண்டையில எல்லாம் தலையிட்டதா சொல்லிட்டு மாத்தட்டிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம நெஞ்ச நிமிர்த்து சொல்றாருன்னு வச்சுங்களேன். அது மட்டும் உக்ரைன் ரஷ்யா போரை வந்து நான் நிறுத்தினதா சொல்லி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தான் போரை நிறுத்தினதா சொல்லிக்கிட்டு இருக்காரு. பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய போரை நிறுத்தினேன். சரி, ஓகே. கடந்த முறை இருக்கக்கூடிய ஜனாதிபதி ஜோ பைடன் ஆட்சியில இப்பெல்லாம் ஒரு அரசியல் அராஜகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா கிரீன்லாண்டை கைப்பற்ற போறதா சொல்லிட்டு ஒரு டுமுக்கா விட்டுக்கிட்டு இருக்கிறார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரஷ்ய படைகள் கொண்டு வந்து அங்க வந்து களமிறக்க போறாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா யூஎஸ் வந்து கிட்டத்தட்ட ரஷ்யாவுக்கு பக்கத்துல இருக்கிற உக்ரைன் நாட்டுல வந்து அவங்களுடைய நேட்டோ படையில சேர்க்கறதுக்காக சொல்லிட்டு தன்னுடைய ட்ரூப்ஸ் எல்லாம் இறக்கிக்கிட்டு அவங்களுக்கு ஆயுதப்படையை கொடுத்து ரஷ்யாவை அடிக்க சொன்னாங்களா. அதே மாதிரி ரஷ்யா வந்து கிட்டத்தட்ட அமெரிக்காவும் பக்கத்துல இருக்கக்கூடிய நாடா இருக்கக்கூடிய கிரீன்லாந்துல வந்து தன்னுடைய படைகளை இறக்க போறதாவும், அது வந்து ராஜதந்திர விதத்துல பெட்ரோலிய பொருட்களுக்காகவும் அவங்களுடைய வளர்ச்சிக்காகவும் நான் கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்றதுனால டொனால்ட் ட்ரம்ப் பதறி போயிட்டாரு. ரஷ்ய படை வந்து இப்ப அமெரிக்காவுக்கு அடுத்தபடின்னு சொல்ல முடியாது, அமெரிக்காவுக்கு நேரா சொன்னோம்னா ரெண்டுமே வந்து உயர்தரமான அணுகுண்டு எல்லாம் வச்சிருக்கிறாங்க. நியூக்ளியர் அட்டாக் பண்ணுவாங்க. நியூக்ளியர் பவர் உள்ள கண்ட்ரின்னு பாத்தீங்கன்னாக்கா ரஷ்யாவும் யூஎஸ் அவங்க சொல்ல முடியும். அந்த அடிப்படையில வந்து எங்க நாட்டுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதறாரு. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் எனக்கு எதுக்குறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து பொருளாதார தடையை கொண்டு வருவேன், 100% 500% வந்து நான் வந்து வரியை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டல்கள் இருக்கும். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சோ நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்ப நகைக்கு வந்து நகையை வந்து ஒவ்வொருத்தர் வீட்லயும் வந்து கிட்டத்தட்ட நிறையவே வந்து வாங்குறக்கூடிய ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். குடும்ப பெண்களுக்கு கல்யாணம் டைம்ல கொஞ்சம் வாங்குறதுல நீங்க தவிர்க்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனா குறிப்பா இதுல முதலீடு பண்ணீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து நல்லவரா மாறிட்டா கிட்டத்தட்ட நகை வந்து கிட்டத்தட்ட தங்கம் வந்து விலை குறையறக்கே வாய்ப்பு இருக்கு. 15% விலை குறையும், அடுத்த வாரமா இருக்கலாம் இல்ல அடுத்த மாசமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த போர் வந்து மூணாம் உலக போருக்கு வித்துட்டாக்கா கரன்சி எல்லாம் செல்லாம போயிடும், பணம்லாம் செல்லாம போயிடும். வேர்ல்டு வைடுல நம்ம ஒரு மூணாவது உலக போர் நம்ம பார்த்தது இல்ல. மூணாம் உலக போருக்கு உன்னை ஆயத்தம் தயார் நிலையில தான் எல்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருந்தாக்கா கரன்சி செல்லாம போட்டுச்சுன்னா தங்கம் தான் நமக்கு வந்து பெரிய முதலீடா இருக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு நோக்கத்துல தான் வந்து தங்கத்தை வந்து வாங்கி குமிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க வேர்ல்டுல இருக்கக்கூடிய பப்ளிக் பொதுமக்கள். இப்ப சீனாவுல இருந்து பார்த்தாங்கன்னா ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல நம்ம இருக்கிறோம். நம்ம வந்து வாங்கிட்டாங்கன்னா வேர்ல்டுல இருக்கக்கூடிய அந்த யூஎஸ் டாலர் எல்லாம் கொடுத்துட்டு தங்கமா வாங்கி பல லட்சம் டன் வந்து வாங்கி குமிக்க ஆரம்பிச்சு இப்ப வந்து பவர்ஃபுல் கண்ட்ரின்னு பாத்தீங்கன்னாக்கா வெப்பன்லயும் சரி பொருளாதாரத்திலும் சரி சீனா வந்து நம்பர் 1 இடத்தை பொறுத்துக்கிட்டு இருக்குது. சீனா கூட யாரெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தாங்களோ அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்தை விடுப்பேன், அதிக 500% வரி விதிக்க போறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். சோ ஒரு வகையில வந்து அவர் நாட்டை காக்குறதுல எந்த விதமான தடையும் இல்லை, எந்த மக்களை பாதுகாக்கிறதுல எந்த விதமான பிரச்சனை இல்லை, அடுத்த நாட்டுக்குள்ள ஏன் மூக்க நுழைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப வளைகுடா நாடுகள்லாம் வந்து அவருக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஈரானுக்கு வந்து பெரிய யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. ஈரானுக்கும் உங்களுக்கு தெரியும், பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஈரான் மேல அட்டாக் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஈரான் பகிரங்கமா வந்து வெளிப்படையா சொல்லியிருக்குது, ஈரான் மேல கையை வச்சீங்கன்னு சொன்னாக்கா பக்கத்துல இருக்கக்கூடிய கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்க சோல்ஜர் மேல நான் அட்டாக் பண்ணுவேன். அது மட்டும் அமெரிக்காவுடைய நெருங்கிய கூட்டாளியா இருக்கக்கூடிய இஸ்ரேலை வந்து நான் தாக்க போறதா சொல்லிட்டு ஈரான் சொல்லியிருக்கிற அடிப்படையில இப்ப மிரண்டு போயிருக்கிறாரு ட்ரம்ப். அது மட்டும் இல்லாம அமெரிக்க மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு பிரளயமும் ஏற்பட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் எல்லாருக்கிட்டையுமே இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு யுத்தத்தை இந்த பூமி தாங்காதுங்கிறது மட்டும் தான் நான் உண்மை. ஏன்னா நியூக்ளியர் பவர் வந்து அவ்வளவு பவர்கள் இருக்குது. இப்ப அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு மட்டும் நினைச்சிடாதீங்க, பக்கத்துல இருக்க சீனா வெளிச்சம் இருந்துச்சுனாக்கா, வடகொரியா வெளிச்சம் எரிஞ்சிச்சுன்னு சொன்னாக்கா ஒட்டுமொத்த பூகோள பந்தம் அழியக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. சோ தங்கத்தை வாங்கி நாங்க எங்க எதுக்கு குமிக்கிறது, தங்கத்தை வாங்கி நான் எதுக்கு பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்றீங்களா? சோ இப்போதைக்கு தங்கத்தை வாங்காம இருக்கிறது தான் பெற்று, வாங்கினவங்க விற்காம இருக்கிறது தான் பெற்று. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். நண்பர்களே, சொந்தங்களே, 2027 ஜனவரி மாசம் 25ஆம் தேதிக்குள்ள 3 லட்சம் ரூபாயா மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு கிராம் 30,000 ரூபாய் தொடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதாவும் அரசியல் நோக்கர்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால நகையை வந்து வாங்கி வைக்கிறதுனால ஒரு பாதுகாப்புங்கிறத விட அதை வந்து செலவு பண்றதுக்கும் சட்டத்திட்டங்களை கொண்டுட்டு வர போறதாகவும் சொல்லியிருக்காங்க மத்திய அரசு. சோ எனிவே இனிமே தங்கம் வாங்காதீங்கிறது மட்டும்தான் உண்மை. தங்கம் வச்சிருக்கிறவங்க பாதுகாப்பா அதோட இருங்க, பாதுகாப்பா வச்சுக்கோங்க, விற்க வேணாம் அப்படிங்கிறத சொல்றேன். நான் உங்க அன்போட நான் கேட்டுக்கிறேன். இந்த கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வேர்ல்டு பொலிட்டிக்ஸை பத்தி நான் சொல்லியிருக்கிற விஷயத்துல நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தையும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நன்றி.